கேரளாவில் இருக்கும்போது கோலமே போட முடியாதுன்றதால தமிழ்நாட்டுள்ள வந்தாலே யாராவது கோலம் மாவு கையில் எடுத்து கொடுத்தாலே போதும், நல்லா வந்து வரைஞ்சி விட்டுருவேன். அதுக்கப்புறம் காலைல டிஃபன்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கார் டெக்கரேஷன் இருந்தது, அதையும் நான் தான் பண்ணேன். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தாய் மாமா இன்றைக்கி தான் நலங்கு வச்சார். அதனால் நலங்கு வந்து டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வைக்கல. அதனால் ஜடை மட்டும் வந்து வச்சு விட்டுட்டு தாய் மாமா மாலை போட்டு விட்டார். பெரியவங்க காலில் எல்லார் கால்லையும் விழுந்துட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு பியூட்டி பார்லருக்கு கிளம்பிட்டாங்க. பொண்ணோட வீடு ராணிப்பேட்டை வாலாஜா. ஆனால் வந்து பியூட்டி பார்லர் வந்து காஞ்சிபுரத்தில் இருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே கிளம்பிட்டோம். பொண்ணுக்கு தோழியாக வந்து பார்த்திங்கன்னா நான் தான் வந்து காரில் போயிருந்தேன். போகும்போது வந்து மழையே இல்லை. அதுக்கப்புறம் போக போக வந்து பார்த்திங்கன்னா சரியான மழை வந்துடுச்சு. அதுக்கப்புறம் பியூட்டி பார்லருக்கும் வந்துட்டு நல்லாவே வந்து மேக்கப் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்தது. கூடவே பார்த்திங்கன்னா மாமா பொண்ணோட பெரிய பொண்ணோட பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா பரதநாட்டியம் தெரியுன்றதுக்காக இந்த மேரேஜ் ஃபங்க்ஷனில் அதை ஒரு ஃபங்க்ஷனாக வச்சிடலாம் அப்படின்ட்டு அவங்களுக்கும் மேக்கப் போட்டிருந்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.